Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு கொள்ளு பருப்பை பயன்படுத்தி கொள்ளு பருப்பு வடையும் கொள்ளு பருப்பு வடை குழம்பும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்ளு பருப்பில் வடை செய்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு 100 கிராம் கொள்ளு பருப்பை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பு எப்படி இருக்கு பாருங்கள். கொள்ளு பருப்பு 8 மணி நேரம் ஆகும் ஊறுறதுக்கு. அதுக்காக தான் நான் முதல் நாள் நைட்டே எடுத்து ஊற வச்சுட்டேன். நான் காலையில் வடை குழம்பு செய்கிறதுக்காக நைட்டே எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் காலையில் ஊற வச்சு ஈவினிங் கூட வடை சுட்டு சாப்பிட்லாம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். கொள்ளு பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம ட்ரையாக அரைச்சி எடுத்துங்க. 2 மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. வடைக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வடை வேணுமோ அந்த சைஸுக்கு மாவை எடுத்து உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க. அடுத்தது வடை பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். பார்த்து ஒன்று ஒன்றா போடுங்க. கையில் எண்ணெய் தெறிக்கும், பார்த்து போடுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். வடை ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுக்குங்க. இது மாதிரி எல்லா வடையும் திருப்பி போட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு வடை ஷேப்பு வரலன்னா கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு சேர்த்து வடை செய்யுங்க, சூப்பராக வரும். அதில் பச்சரிசி மாவு சேர்த்து செஞ்சீங்கன்னா வடை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், எண்ணெயும் ரொம்ப இழுக்காது.
நல்லா வேகட்டும். நல்லா வெந்து ப்ரௌன் கலர் வரட்டும். நான் இப்போ வடை குழம்புக்கு தான் இந்த வடை செய்கிறேன். இந்த வடையை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், வடை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துருவோம். இது ரெண்டு பக்கமும் நல்லா பாயில் ஆகி கிறிஸ்பி ஆகிடுச்சு. இதை நல்லா எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அடுத்தது அதே மாதிரி சின்ன சின்னதாக தட்டி வடையாக போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், வடை சூப்பராக போட்டு எடுத்துட்டோம். இது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். நம்ம இப்போ வடை குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். வடை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்குவோம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க. ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி கொஞ்சம், இதெல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க.
ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா பவுடர் சேர்த்துக்குவோம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. தேவையான வடை குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துங்க. குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மசாலா, புளி தண்ணி எல்லாம் கொதித்து வரட்டும். நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. நம்ம சேர்த்த மசாலா பொருள், புளி தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது ஒரு கொதி வரட்டும். இது கொஞ்சம் கொதி வந்தோடனே நம்ம வடையை சேர்த்துருவோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா குழம்பு கொதி வந்துடுச்சு. வடை குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வடையை சேர்க்குறப்ப அந்த வடை வந்து தண்ணி இழுத்துரும். அதுக்காக தான் தண்ணி தான் வச்சுருக்கோம். நீங்கள் இன்னும் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்திங்க இல்லையா, அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா திக்காக கிடச்சிரும். அதுவும் இல்லைன்னா நம்ம கொள்ளு வடை செஞ்சோம் இல்லையா, அந்த கொள்ளு வடை மாவையும் கொஞ்சம் கரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் நல்லா திக்காக கிடைக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சுக்கங்க. இப்போ சுட்டு வச்சிருக்க வடையத்தோடு சேர்த்துருவோம். ஒன்று ஒன்றா வடையை போட்டுருங்க. எவ்வளோ உங்களுக்கு வடை வேணுமோ அந்தளவுக்கு போட்டுங்க. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதான், வடை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இப்போதைக்கு இல்லை, அதனால் சேர்க்கலை. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா சேர்த்துங்க. அவ்வளோதான், நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான்.
மணக்க மணக்க கொள்ளு வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வடையை சேர்த்தோன்னே கொஞ்சம் குழம்பு திக்காயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், கொள்ளு பருப்பை பயன்படுத்தி வடை சுட்டு குழம்பும் வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சோண்டு நான் கொள்ளு பருப்பு வடை எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்பு சாதத்துக்கும் மோர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வேறு எந்த சைடிஷும் நீங்கள் செய்ய தேவையில்லை, இது மட்டுமே போதும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங். பொன்னி அரிசி சாதம், கொள்ளு பருப்பு வடை குழம்பு, சத்துமாவு உருண்டை, பெப்பர் முட்டை ஆம்லேட், கொள்ளு பருப்பு மசால் வடை, தயிர் சாதம். Thank you for.